இருக்கிறதுனால ஆவியானவர் எனக்கு தெரியப்படுத்துனது என்னன்னாக்கா, ஸோ ஒவ்வொரு ஊழியமும் ஆவிக்குரிய வாழ்க்கையில அவரோட ஆவிக்குரிய வாழ்க்கை நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு உண்டான ஜெபம் நம்ம முதல் பண்ணணும். தனிப்பட்ட பர்சனல் லைஃப்க்கு உண்டான ஜெபம் நம்ம பண்ணணும். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று நம்ம ஜெபிக்கணுமா?
ஆமென்.
நம்முடைய தனிப்பட்ட ஊழியங்கள் மீது தேவனுடைய ஆசீர்வாதம் வர வேணும்னு ஜெபிக்கணுமா? நம்முடைய தேசத்துக்காக ஜெபிக்கணும், சர்ச்சஸ்க்காக ஜெபிக்கணும், மினிஸ்ட்ரிக்காக ஜெபிக்கணும், போதகர்களுக்காக ஜெபிக்கணும், தேவ பிள்ளைகள் காட்ஸ் பீப்புள் அவங்களுக்காக நம்மளுக்கு காட்ஸ் பீப்புள்னாக்கா தேவ ஊழியத்துகளுக்கு உதவி செய்யற கரங்கள் உள்ள மனிதர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும், மனதார ஜெபிக்கணும். நம்ம பிசாசை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு திட்டத்தை வைத்து ஒரு திட்டத்தை உருவாக்கி தான் ஜெபிக்கணும்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமென்.
பிசாசை பார்த்து பயப்படக்கூடாது, பிசாசுக்கு அதிகமா வெயிட்டே கொடுக்க கூடாது. பாவத்தை விட்டு தான் விலகி போன்னு சொன்னாரு. ஆனா பிசாசுக்கு எதிர்த்து நில்லுன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமென்.
ஏன்னா ஒரு வல்லமையான ஆயுதம் அவரோட நாமம் நம்ம கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
பிசாசுக்கு வெயிட்டே கொடுக்க கூடாது.
ஆமென்.
நம்ம பிசாசுக்கு எப்போ வெயிட் கொடுக்குறோமோ நம்ம தோல்வி, will be become a failure.
ஆமென்.
நம்ம தலை எடுக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி பிசாசை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு வல்லமை எனக்கு தாங்க ஆண்டவரே, அதை மேற்கொள்ளும் வல்லமை எனக்கு தாங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணுமா? இதைத்தான் யாபேஸ் பண்ணார். தீங்கு என்ன அணுகாதபடி காத்து கொள்ளுங்கள்
ஆமென்.
சொன்னாரா இல்லையா? சோ யாபேஸோட ஜெபம் அவர் எப்படி பண்ணாரோ நம்மளும் அதே போல ஜெபம் பண்ணா நிச்சயமா தேவன் பதில் கொடுப்பாருன்னு தேவன் தெரியப்படுத்துறாரு. என்ன வீட்டுல என்னோட பேரண்ட்ஸ் என்ன சபிக்கப்பட்டுங்கன்னு சொல்றாங்க, எங்க ஆபீஸ்ல என்ன சபிக்கப்பட்டுன்னு சொல்றாங்க, ஸ்கூல்ல என்ன வந்து ஏத்துக்க மாட்டாங்க, யாரும் பேச மாட்டேன்றாங்க, என் கணவன் என்ன சபிக்கப்பட்டவன்னு சொல்றாரு, மனைவி என்ன சபிக்கப்பட்டவன்னு சொல்றாரு. சோ இது போல விஷயத்துக்கு நம்ம வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. தேவனே நீங்க என்ன ஆசீர்வதிங்க, மாத்துவாரு, அவர் மாத்துவாரு, என் எல்லையே பெரிதாக்குங்க.
ஆமென். அல்லேலூயா.
இதுதான் நம்ம பண்ண வேண்டிய ஜெபம். ஒரு நிமிடம் எல்லாருமே கண்களை மூடி உங்களோட வலது கையை இருதயத்துல வைங்க. நான் சொல்ற மாதிரி அந்த ஜெபத்தை பண்ணுங்க. இந்த நாள்ல நம்ம மாத்தலாம்.
அல்லேலூயா.
நம்ம ஜெப ஆவியை வந்து எப்படி வளர்த்து கொள்ள வேணும்ன்ற ஒரு குட்டி ஒரு சின்ன ட்ரைனிங் ஹோலி ஸ்பிரிட் தரார். ஹல்லேலூயா. தேவரீர் என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், உமது கரம் என்னோட இருக்கட்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும்.
தேவரீர் என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், என்னோடு இருக்கட்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை
யாபேஸ் ஜெபித்தது போல நானும் ஜெபிப்பேன். அவனை நீங்க ஆசீர்வதித்தது போல என்னையும் நீங்க ஆசீர்வதியும். என் சாபம் நீங்கட்டும், என் துக்கம் நீங்கட்டும், என் எல்லை பெரிதாகட்டும், உங்களுடைய கரம் என்னோடு இருக்கட்டும், தீங்கு என்னை அணுகவே கூடாது, என்னை விலக்கி காத்தருளும், எனக்கு புதிய எதிர்காலத்தை தாரும், நீர் தருவீர் என்று உள்ளத்தின் ஆழத்தில் நான் விசுவாசிக்கிறேன். நான் பாக்கியவான், நான் பாக்கியவதி. ஹல்லேலூயா. கண்களை திறப்போம். கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.